Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய டிசம்பர் 26ஆம் தேதி ரயில் கட்டணங்கள் உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு உயர்த்த போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்து அப்படின்னா ரயில் போக்குவரத்து தான். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா பல கோடி மக்கள் இந்த ரயில் போக்குவரத்தை நம்பியே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய டிசம்பர் 26ஆம் தேதி முதல் ரயில் கட்டணம் உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை இந்திய ரயில்வே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய ரயில்வே சார்பில் ரயில் பயணத்திற்கான கட்டணத்தை கடந்த ஜூலை 1ஆம் தேதி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் கட்டணம் உயர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 215 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலான பயணத்திற்கு மட்டுமே கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக ரயில்வே துறை தற்போது அறிவித்துள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஜூலை 1ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ரயில் கட்டணத்தை உயர்த்தினாங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் 26ஆம் தேதி முதல் ரயில் கட்டணம் உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. 215 கிலோமீட்டருக்கு குறைவான ரயில்களில் கட்டண உயர்வு இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் 215 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, உங்களோட பயணத்தோட தூரம் 215 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னா ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அதற்கு மேல் செல்லும் ரயில்களில் கட்டணம் உயர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா 215 கிலோமீட்டருக்கு மேல் கிலோமீட்டருக்கு 1 பைசா வீதமும் ஏசி வகுப்புகளில் கிலோமீட்டருக்கு 2 பைசா வீதமும் கட்டணம் உயர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 215 கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்கிறீங்கன்னா கிலோமீட்டருக்கு 1 பைசா வீதமும், ஏசி வகுப்பாக இருந்தது நார்மலாக இருந்தால் 1 பைசா, அதுவே ஏசி கோச்சாக இருந்ததுன்னா கிலோமீட்டருக்கு 2 பைசா வீதமும் கட்டணம் உயர்வு அப்படிங்கிறாங்க. அதுபோக 500 கிலோமீட்டருக்கு ஏசி அல்லாத பயணத்திற்கு ரூ. 10 கூடுதல் கட்டணமும் கட்டண உயர்வால் ரூ. 600 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ரயில்வே துறை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முழுவதும் வரக்கூடிய 26ஆம் தேதி முதல் கட்டணங்கள் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கட்டணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, 215 கிலோமீட்டருக்கு ஃபஸ்ட்டு 215 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் நான் ஏசியாக இருக்குது, 215 கிலோமீட்டருக்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏசினா ஒரு கிலோமீட்டருக்கு 1 பைசாவும், அதுவே ஏசி அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசாவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏசினா 2 பைசா, ஸோ நார்மல்னா 1 பைசா. ஓகேங்களா? இதனால் பார்த்தீங்க அப்படின்னா 500 கிலோமீட்டருக்கு மேலே நான் ஏசியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வந்து கம்பல்சரி அந்த 10 ரூபா அப்படிங்கிறது வசூலிப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் மொத்தம் 400 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த 400 கிலோமீட்டர்னால் உங்களுக்கு வந்து ஸோ 215 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கட்டணம் கிடையாது. ஆனால் 400 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு ஸோ ஒவ்வொரு பைசாவும், அதாவது 400 கிலோமீட்டர்னால் உங்களுக்கு 4 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதுவே நீங்கள் ஏசி கோச்சாக இருந்ததுன்னா உங்களுக்கு 8 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் 500 கிலோமீட்டருக்கு மேலே, அதுவே மதுரையெல்லாம் போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு மதுரை போகிறீங்க, அப்படியே ஒரே ட்ரெயினில் போகிறதா இருந்ததுன்னா ஸோ உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 500 கிலோமீட்டர் ஓவர்டேக் பண்ணி போகுதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸோ அதுக்கான கட்டணம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா 10 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கட்டக்கூடிய கட்டணத்துக்கு மேலே 10 ரூபா, அதாவது நான் 500 ரூபா கட்டுறீங்க, 550 ரூபா கட்டுறீங்கன்னா 560 நீங்கள் கட்ட வேணும் இனிமேல். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு ரயில்வே தரப்புலேருந்து வந்த இன்ஃபர்மேஷன். ரயில் பயணம் செய்யக்கூடிய அனைவருக்குமே இது ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து ஜோலார்பேட்டை வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 200 215 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அதுவே நீங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் கட்டண உயர்வுகள் இருக்குது. நான் இதை எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். 215 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க, அதாவது கட்டண உயர்வு கிடையாது. ஸோ 215 கிலோமீட்டருக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பார்த்தீங்கன்னா 1 பைசா, அதுவே ஏசியாக இருந்ததுன்னா 2 பைசா வசூலிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருக்கும் மக்களை.